ஒரு சிறந்த முதலமைச்சராக ஆளுமை மிக்க முதலமைச்சராக தமிழகத்திலே பவனி வந்தார்கள் அவருடைய ஆட்சி என்பது ஐந்தாண்டு ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து ஏழை மக்களுடைய இதயங்களிலும் படித்தவர்கள் இளைஞர்களிடத்தும் அதே நேரத்தில் திராவிடவாதிகள் என்று சொல்லப்படுகிற அவராலும் போற்றப்படுகிற தலைவியாக விளங்கினார் அதை நான் குறிப்பிடுவதற்கு காரணம் ஆன்மீகவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற தலைமை திராவிடவாதிகளும் ஏற்றுக்கொள்கிற ஒரு தலைமையாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் விளங்கினார் இதை தமிழ்நாட்டின் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய அளவிற்கு திராவிட கட்சியுடைய வீரமணி அவர்களே சமூக நீதி காத்து வீராங்கனை என்று அவளுடைய கல்லூரியிலே பட்டத்தை வழங்கினார் நான் இது எதற்காக சொல்லுவேன் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஏழை எளிமக்களுக்காக படித்தவர்களுக்காக தொழில் செய்கின்றவர்களுக்காக தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா அவர்கள் மறைந்தார்கள் மறைந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு ஆட்சி கட்டிலே அவர்கள் வெற்றி வாகை சூடி ஓராண்டு காலத்திற்கு பிறகு அவர் மறைந்ததற்கு பிறகு இந்த இயக்கத்திலே பல்வேறு சோதனைகள் வருகிற போது அந்த சோதனையில் அன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து இந்த இயக்கம் உடைந்துவிடக்கூடாது இந்த இயக்கத்தை பேணிக்காக்க வேண்டும் என்ற முறையில் அன்றைய பொதுச் செயலாக திருமதி சசிகலா அவர்களை ஒருமனதாக நாங்கள் நியமித்தோம் அதற்கு பிறகு காலச்சக்கரங்கள் சுரண்டு மீண்டும் முதலமைச்சர் யார் என்ற நிலை வருகிற போது அன்றைக்கு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவரை அவர் முன்மொழிந்தார் ஆனால் இந்த இயக்கம் பல்வேறு சோதனைகள் வருகிற போது இந்த இயக்கத்தை பொறுத்தவரையிலும் பல்வேறு தடுமாற்றங்கள் வருகிற போது தடுமாற்றம் இல்லாமல் இந்த இயக்கத்திலே நான் பல்வேறு பணிகளை ஆற்றி இருக்கிறேன் என்று புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆடியோ மூலமாக நிகழ்ச்சியின் மூலமாக என்னை பாராட்டியதும் அனைவருக்கும் தெரியும் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால் நமக்கு பல்வேறு நிலை என்று பணியாற்றுகிறபோது பயணத்தை நாம் மேற்கொள்கிற போது பல்வேறு பொறுப்புகள் கிடைக்கும் பல்வேறு சோதனைகள் வரும் அந்த சோதனை அனைத்தும் இந்த இயக்கத்திற்காக அர்ப்பணித்துக் கொண்ட அந்த பணிகளை நான் ஆட்சி இருக்கிறேன் நான் இது எதற்காக சொல்லுவேன் சொன்னால் ஒரு தேசம் எப்படி இருக்க வேண்டும் தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் தமிழ்நாட்டை வாழ்கிற மக்கள் எப்படி செழிப்போடு வாழ வேண்டும் இயக்கத்தை நம்பியிருக்கிற கோலான கோடி தொண்டர்கள் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்வதற்கு நான் அன்றைக்கு தயாராக இருந்தேன் இரண்டு வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தது அந்த வாய்ப்புகள் கிடைத்தபோது கூட இந்த இயக்கம் உடைந்துவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் என் பணிகளை நான் மேற்கொண்டேன் நான் எதற்காக இன்றைக்கு சொல்கிறேன் என்று சொன்னால் உங்களுக்கே தெரியும் பத்திரிகையாளருக்கு தெரியும் ஆகவே இதையெல்லாம் எடுத்துச் சொல்வதற்கு காரணம் ஒரு இயக்கம் உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தோடு இந்த இயக்கம் உடைந்துவிடக் கூடாது என்பதற்கு காரணமே இதை நம்பியிருக்கிற கோடான கோடி தொண்டர்கள் இதை நம்பியிருக்கிற எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்வதற்கு தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய நல்லாசையோடு இந்த இயக்கம் மீண்டும் தமிழகத்தில் உருவாவதற்கு நாம் அனைவரும் ஒத்திருப்பு நல்கிடல் வேண்டும் என்ற முறையிலேதான் எல்லோரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை நாங்கள் மேற்கொண்டோம் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தொடர்ந்து நாம் தேர்தலை சந்திக்கிறோம் தேர்தல் களம் என்பது எவ்வளவு போராட்ட களமாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம் நான் எதற்காக சொல்வேன் என்று சொன்னால் புரட்சித்தலைவை பற்றி காளிமுத்தவர்கள் கண்ணதாசன் போன்றவர்கள் மற்ற பெயரை சொல்லவில்லை உயிரோடு இருக்கிறார்கள் அவரை பற்றி சொல்லக்கூடாது அவர் பேசிய வார்த்தைகள் இன்றும் தொண்டர் மத்தியிலே இன்றைக்கும் நெஞ்சத்திலே முள் குத்துவதை போல இருந்து கொண்டிருக்கிறது அப்படி பேசினாலும் கூட புரட்சித்தலைவர் அம்மா அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் அப்போது சட்டமன்றத்தில் இருந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை சார்ந்தவர்கள் இங்கே இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருக்கிற மூத்தவர்களை நீங்கள் மதிக்கப்படவில்லை என்று சட்டமன்றத்தில் பேசினார்கள் அப்போது புரட்சித்தலைவர் எழுந்து சொன்னார் இங்கே எனக்கு அருகாமலே அமர்ந்து கொண்டிருக்கிறவர்கள் எங்கே இருந்தார்கள் எப்படி என்னை விமர்சனம் செய்தார்கள் ஆனால் எல்லோரும் அரவணைத்து பாசத்தோடு பண்போடு இருக்கிற எனக்கு வயது முடிந்தவர்களாக இருந்தாலும் அரசியல் அணுகுமிக்கவரை வைத்துக் கொண்டுதான் இந்த இயக்கத்தை நடத்த முடியும் ஆட்சியை நடத்த முடியும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த பணிகளை அம்மா அவர்கள் மனமிட்டு சட்டமன்றத்தில் பேசியது இன்றைக்கு சட்டமன்ற பதிவேட்டில் இருக்கிறார் இதையெல்லாம் ஏன் நினைவூட்டுகிறேன் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி பதினேழு நாங்கள் ஆட்சி கட்டளை அமர்ந்தோம் அமர்ந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் இருபத்தொன்னு தேர்தல் அதற்கு பிறகு இருபத்தி நான்கு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் போன்ற தேர்தலில் நாம் சந்திக்கின்ற போது களத்திலே பல்வேறு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இன்றைக்கு நாம் நினைக்கிறோமே பாரதிய ஜனதா கட்சியோடு அன்றைக்கு கூட்டணி வைத்திருந்தால் முப்பது இடங்களை நாம் வெற்றி பெற்றிருக்க முடியும் இதையெல்லாம் நாம் வருடத்திலே நினைவூட்டினும் அது சகோதரர் வேலுமணி கூட ஒரு முறை அந்த கருத்துக்களை வெளிப்படுத்தினான் அதற்கு பிறகு நாங்கள் எல்லாம் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய கழக பொதுச் சந்தித்தோம் சந்தித்ததற்கு காரணமே கழகம் தொய்வோடு இருக்கிறது தேர்தல் நாம் எவ்வளவு யூகத்தை வகுத்தாலும் வெற்றி வாகை சூட முடியவில்லை கழகத்தை ஒன்றிணைக்கப்பட வேண்டும் வெளியே சென்றவர்களை இணைக்கப்பட வேண்டும் அதே நேரத்தில் மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை நாம் நிறைவேற்ற வேண்டும் என்ற முறையிலே அன்றைக்கு அண்ணன் நட்டம் விஸ்வநாதன் சகோதரர் எஸ் பி வேலுமணி சகோதரர் தங்கமணி சகோதரர் அன்பழகன் சகோதரர் சி வி சண்முகம் நாங்கள் ஆறு பேரும் அவரை சந்தித்தோம் இந்த கருத்து பரிமாற்றங்களை நடைபெற்றது கருத்து பரிமாற்றங்களை அவர் கேட்டதற்கு பிறகு அதற்கு அவர் அவரை பொறுத்தவரையிலும் அந்த கருத்தை ஏற்றுக்கொள்கிற மனமே அவர் இல்லை நான் எதற்காக நான் சொல்கிறேன் தான் இது எதற்காக நான் சொல்கிறேன் என்று சொன்னால் மறப்போம் மன்னிப்போம் வெளியே சென்றவளை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கட்டுத்தந்திருக்கிற பாடம் புரட்சித் தலைவர்களும் செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லை பிரச்சலை அம்மாவிட செல்வாக்குமிக்க இல்லை இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி பத்தில் நாம் டெபாசிட் இழந்ததற்கு பிறகு கோவையில் நடைபெற்ற கூட்டம் என்பது கோவை குலுங்கியது மதுரை நடுங்கியது திருச்சி திரும்பியது என்று அவருடைய கூட்டம் என்பது பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டார் அப்படி கலந்து கொள்கிற போது கூட அன்றைக்கும் கூட்டணி வலிமையாக வேண்டும் வெளியே சென்றவர்களை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் தேமுதிகவை என்று அழைத்து பல்வேறு பேச்சுவார்த்தை நடத்தி அவரோடு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் மதிமுகவை சார்ந்தவர்கள் இணைத்து வெற்றி வாகை சூடுவதற்கு ராஜதந்திரத்தோடு அவர் நல்ல யூகத்தை வகுத்து வெற்றி பெற்றார் என்பது வரலாறு இருக்கிறது அதற்கு பிறகு பதினாறு அப்படித்தான் வெற்றி பெற்றார் ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல வெளியே சென்றவர்களை நாம் அரவணைக்க வேண்டும் வெளியே சென்றவர்களுக்கு சென்றவள் வேண்டுகோளை அதைத்தான் வைக்கிறார் நான் ஒன்றைய உள்ளத்தை சொல்ல விரும்புகிறேன் அவர் வைக்கின்ற வேண்டுகோள் எந்த கண்டிஷனும் இல்லை எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களோடு இணைந்து பணியாற்றுகிறேன் நாட்டு மக்கள் நலன்கிறது தொண்டர் நலன்கிறதி நாங்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று பல்வேறு மேடைகளும் கடிதங்கள் மூலமாகவும் அவர் நமக்கு கொடுத்துக் கொண்டே இருக்கிறார் அப்படி கொடுத்துக் கொண்டிருக்கிற போது எல்லோரும் என்ன செய்வது என்று நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம்